ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து சிவராத்திரி வரப்போகிறது நாளைக்கு. நான்கு கால பூஜையும் பலன்களும் ஒவ்வொரு காலமாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல் கால பூஜை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. ஜோதி வடிவமாக நின்ற ஈசனின் முடியை தேடி அன்னப்பறவையாக சென்ற பிரம்மதேவனால் ஈசனுக்கு செய்யப்படும் பூஜை இதுவாகும். இதனை முதல் ஜாமம் என்பர். இந்த காலகட்டத்தில் இறைவனுக்கு பஞ்சகவ்யம் கொண்டு அபிஷேகம் செய்வர், சந்தனம் பூசுவர், மஞ்சள் நிற பொன்னாடை அணிவிப்பர். என்ன நிறம்? மஞ்சள் நிற பொன்னாடை அணிவிப்பர். வில்வத்தால் அலங்காரம் செய்வர். தாமரை பூவால் அர்ச்சிப்பார்கள். நைவேத்தியமாக பாசிப்பருப்பு பொங்கல் படைப்பார்கள். ரிக்வேதம், சிவபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்வார்கள். பின்னர் நெய் தீபத்துடன் வழிபடப்படும். இந்த முதல் கால பூஜை வேளையில் சிவனை வழிபட்டால் பிறப்பிணி நீங்கும். அப்புறம் ரெண்டாவது கால பூஜை. நாலு கால பூஜை உண்டு, எல்லாம் தெரியும் இல்லையா? சிவராத்திரினால நாலு கால பூஜையும் பார்ப்போம் சிவன் கோயிலில். இரண்டாம் கால பூஜை அது எத்தனை மணிலேருந்து? இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை. சிவபெருமானின் திருவடியை தேடிச் சென்ற மகாவிஷ்ணுவால் ஈசனுக்கு செய்யப்படும் பூஜையாக இது கருதப்படுகிறது. அப்போது இறைவனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்படும். என்ன அபிஷேகம்? பஞ்சாமிர்த அபிஷேகம். அப்புறம் பச்சை கற்பூரம் பன்னீரும் சேர்த்து அரைத்து சாத்தப்படும். அந்த சமயத்தில் என்ன கட்டுவா? வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்வர். இப்போ ரெண்டாவதாக என்ன கட்டுவாங்க? வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்வர். வில்வம் தாமரை பூவால் அலங்காரம் செய்யப்படும். துளசி கொண்டு அர்ச்சிக்கப்படும். நெய்வேத்தியமாக பாயாசம் படைக்கப்படும். யஜுர்வேதம் எட்டாம் திருமுறையில் கீர்த்தி திருவகவல் ஆகியவை பாராயணம் செய்யப்படும். யஜுர்வேதம் எட்டாம் திருமுறையில் கீர்த்தி திருவகவல் ஆகியவை பாராயணம் செய்யப்படும். நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். என்ன தீபம்? நல்லெண்ணெய் தீபம். நெய் தீபம் மாதிரி நல்லெண்ணெய் தீபம் தான் கண்டிப்பாக பண்ணணும். இந்த கால வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் செல்வம் செழித்தோங்கும். இந்த கால வேளையில், அதாவது இரண்டாம் கால பூஜை போது அந்த சிவனை போய் நம்ம வழிபட்டோம்னாக்க செல்வம் செழித்தோங்கும், திருமாலின் அருளும் கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது பூஜை, மூன்றாம் கால பூஜையை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை. இதுதான் மூன்றாம் கால பூஜை. பார்வதி தேவியான அம்பாளால் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜை. யார் பண்ணுறா? பார்வதி தேவி தான் சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய பூஜை தான் இந்த மூன்றாம் கால பூஜை இதுவாகும். இந்த காலத்தில் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்வர். என்ன அபிஷேகம் மூன்றாம் கால பூஜைக்கு? தேன் அபிஷேகம் செய்வர். பச்சை கற்பூரம் சாத்துவர். மல்லிகை வில்வ இலை கொண்டு அலங்காரம் செய்வர். சிவப்பு வஸ்திரம் அணிவிப்பர். வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வர். எள் அன்னம் நெய்வேத்தியமாக படைத்து சாமவேதம் எட்டாம் திருமுறையில் திருவண்டகப் பகுதி பாராயணம் செய்வர். இங்கே என்ன வேதம்? சாமவேதம். நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். அங்கே நல்லெண்ணெய் மாதிரி இங்கே என்ன பண்ணுவா? நெய் தீபம், நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த மூன்றாம் கால ஜாம பூஜையை லிங்கோத்பவ காலம் என்பர். மூன்றாம் கால ஜாம பூஜையை லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்வார்கள். இந்த காலத்தில் தான் சிவபெருமானின் அடிமுடியை காண்பதற்காக பிரம்மனும் விஷ்ணுவும் சென்றனர். இந்நேரத்தில் சிவனை பூஜிப்பதால் எந்த தீய சக்தியும் நம்மை அண்டாது. நே நேரத்தில் பூஜை பண்ணுறதுனால எப்படியாப்பட்ட தீய சக்தியும் நம்மளை அண்டவே அண்டாது. சக்தியின் அருளும் கிடைக்கும். ஏன்னா அம்பாள் தானே பூஜை பண்ணுறா, அதனால் சக்தியின் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது நாலாம் கால பூஜை. அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை நாலாம் கால பூஜை. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிக்கும் நேரமாக இதை கருதுகின்றனர். முப்பத்து முக்கோடி தேவாலும் வந்து பூஜை பண்ணுறானாம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் சிவபெருமானை பூஜிக்கும் நேரமாக இதை கருதுகின்றனர். இந்த நேரத்தில் இறைவனுக்கு குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பாலாபிஷேகம் செய்வர். இந்த சமயத்தில் என்ன சாற்றுறாங்க? குங்குமப்பூவை சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பாலாபிஷேகம்.
செய்வர். பச்சை அல்லது நீல வண்ண ஆடை அணிவிப்பர். இந்த சமயத்தில் என்ன கலர்? பச்சை அல்லது நீல வண்ண ஆடை அணிவிப்பர். நந்தியாவட்டை பூவால் அலங்காரம் செய்வர். அல்லி நீலோத்பலம் மலர்களால் அர்ச்சிப்பர். நெய்வேத்தியமாக சுத்தன்னம் சுத்த அன்னம் படைப்பர். அதர்வண வேதம் எட்டாம் திருமுறையில் போற்றி திருத்தகவல் பாராயணம் செய்வர். தூப தீப ஆராதனைகளுடன் பூஜை நடைபெறும். இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை பூஜிப்பவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெறும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. முடிஞ்சால் பக்கத்தில் எங்கேயாவது சிவன் கோயில் இருந்தால் நீ கண்டிப்பாக நாலு கால பூஜை நடக்கும். எங்கே இருக்கோ அங்கே போய் நீங்கள் அந்த நாலு கால பூஜையிலையும் கலந்துக்கோங்க. வணக்கம்.